நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
வாங்க அண்ணே, படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கு படம், நல்லா வந்திருக்கு. நானும் அந்த படத்துல ஒரு கேரக்டரா பண்ணியிருக்கேன். ஸோ படம் ரொம்ப காமெடியா இருக்கு. நான் நடிச்சதோட இங்க உட்காந்து பார்க்கும்போது தான் வந்து அவங்க சிரிக்கிறது, அவங்க இது பண்றது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு. ரொம்ப டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
அண்ணே, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்ல ஃபேமிலியோட இது பார்க்கலாமா? படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. எப்படி சொல்றது, ரொம்ப ஃபேமிலியோட இந்த டைம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பொண்ணு கூட இருந்துச்சு. பாப்பா, படம் எப்படி இருந்துச்சு?
படம் எப்படி இருந்துச்சு? உங்க நாடி எப்படி நடிச்சிருந்தாரு?
சொல்லு. நல்லா இருந்துச்சா? வெக்கப்படுறாங்க, அது அதனால இருக்காங்க. எல்லாம் நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி எல்லாம்.
ஓகே.
பெருமையா இருக்கு. எங்க பையனுக்கு இதெல்லாம் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. எப்படி சொல்றது, எங்க ஃபேமிலி பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க. பையன் தான் எல்லாமே, எல்லாரும் வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்குண்ணே. என் தம்பி நல்லா நடிச்சிருக்காப்புல.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருந்துச்சு. நல்லா காமெடியா இருந்துச்சு. நல்ல ஃபைட் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு படம். சூப்பர், ஜாலியா என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம் ஃபேமிலியோட.
படம் எப்படி?
என் தம்பி தான் நடிக்கிறான். கண்ணன் தம்பிக்கு வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பரா இருந்துச்சு. இதோட நான் நல்லபடியா நல்லா வாழ்வானும், நல்லா பெரியவனும், நல்லபடியா சூப்பர். எல்லாருமே குடும்பத்துல பிள்ளைகள எல்லாருமே பார்க்கலாம்.
அக்கா, படம் எப்படி இருக்கு?
படம் என்ஜாய் பண்ணா சூப்பரா இருக்கு, ஜாலியா பார்க்கலாம்.
ஓகே,
படம் சூப்பரா இருக்கு. காமெடி எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பர், நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஜாலியா என்ஜாய் பண்ணியா?
ஆ.
படம் எப்படி
படம் செம்ம சூப்பரா இருக்கு. சாங்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. காமெடி எல்லாம் அட்டகாசமா இருக்கு. சூப்பர்.
படம் நல்லா இருக்குங்க.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு அண்ணா. காமெடியா இருந்துச்சு. ஃபேமிலியோட நல்லா இருந்துச்சு.
மியூசிக்லாம் நல்லா போட்டிருந்தாங்களா?
சூப்பரா இருந்துச்சு.
அம்மா, படம் எப்படிமா இருக்கு?
படம் நல்லா இருக்குதுங்க. நல்லா இருக்கு. ஜோக்காவும் இருக்கு, கருத்தாவும் இருக்கு.
கருத்தாவு.
நல்லா இருக்கு.
படம் ஜாலியா enjoy
செம்மையா இருக்கு படம், நல்லா ஜாலியா இருக்கு. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். சூப்பரா இருந்துச்சுண்ணா படம், என்ஜாய் பண்ண நல்லா.
படம் ஒரு டிஃப்ரெண்டான கதையா இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம ஃப்ரெண்டு அதுல கண்ணங்கிற நடிச்சிருக்காரு. கண்ணன் அண்ணா, கிரி அண்ணா எல்லாமே சூப்பரா இது பண்ணிருக்காங்க. அவங்க மூலமா தான் நாங்க வந்தோம். நல்லா இருக்கு உண்மையாலுமே. ஃபேமிலியோட வந்தா சூப்பர் என்டர்டைன்மெண்ட் படம். நல்லா வித்தியாசமா பண்ணிருக்காங்க. Thank you, thank you, thank you, thank you, bye. Thuvakudi Guna சார்பா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
அருமையான படம்.
நாங்க ஒரு 20-30 பேர் வந்திருக்கோம். படத்தோட ஃபேன்ஸ் ஆயிட்டோம் நாங்க. சூப்பர்.
நம்ம துவாக்குடி கண்ணன் நல்ல காதல், நல்ல காதலை சேர்த்து வைக்கிற பேய் இருக்கே, சூப்பர்.
படம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு படம். பரவாயில்ல. ஏதோ திருச்சி வச்சே ஃபுல்லாவே படத்தை எடுத்துட்டீங்க. வேற எதுவுமே எடுக்காம திருச்சி மாவட்டத்தையே வச்சு எடுத்துட்டீங்க. நல்லா இருக்கு படம், நல்லா.